அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து என்னை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிற தமிழ் மண்ணில் எங்களை வெல்ல எவரும் இல்லை என்று உரத்து சொல்லக்கூடிய வகையில் அணிதிரண்டு வந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஆறாவது ஆண்டாக, கால் நூற்றாண்டுக்கு மேலாக இந்த விடுதலை களத்திலே நாம் மறைந்த ஈகம் செய்த அரசியல் உரிமை போராளிகளான மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட தோழர்களுக்கு நமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி வருகிறோம். அந்த வகை அந்த வகையில் இங்கே திரண்டிருக்கிற உங்களின் சார்பிலும் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட தோழர்கள் யாவருக்கும் முதலில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். முருகேசனின் ஈகம் எத்தகையது என்பதை ஆண்டுதோறும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவன் எவ்வளவு பெரிய மாவீரன் என்பதை எண்ணி பார்க்கிற போதெல்லாம் மெய் சிலிர்க்கிறது, உடலில் புத்துணர்வு பிறக்கிறது, சலிப்பு தட்டவில்லை. தமிழ் மண்ணில் நான் அறிந்த வரையில் மேலவளவு முருகேசன் துணிந்து சாவை வரவேற்றவன், அழைத்தவன், ஈகம் செய்ய தியாகம் செய்ய துணிந்தவன். சாதி வெறியர்கள் அச்சுறுத்தல் விடுத்த நிலையிலும் கூட அதனால் என்ன, தலை போனாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் உரிமைகளை வென்றெடுத்தே தீருவேன் என்று நெஞ்சுரத்தோடு களமிறங்கிய ஒரு போராளி. இசகு பிசகாக மாட்டி சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டவன் அல்ல.
தெரியாமல் மோடுமுட்டித்தனம் என்பார்கள் மதுரை மாவட்டத்திலே. அப்படி எந்த விவரமும் இல்லாமல் மோடுமுட்டித்தனமாக போய் ஆழம் தெரியாமல் காலை விட்டு அகப்பட்டுக் கொண்டவன் அல்ல முருகேசன். இந்த முடிவை எடுத்தால் எத்தகைய நெருக்கடியை சந்திக்க நேரும் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் அவன் அஞ்சவில்லை. அதுதான் முருகேசன். மேலவளவு மண் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மதுரை மண்ணே முருகேசனுக்காக தலைநிமிர வேண்டும், பெருமைப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த தமிழகமே பெருமைப்பட வேண்டும். தமிழுக்கு தலை கொடுத்தான் குமணன் என்று நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம். ஆனால் ஜனநாயக உரிமைக்காக தலை கொடுத்தான் மேலவளவு முருகேசன் என்பது புதிய வரலாறு. தோழர்களே, அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் பிறந்த மண்ணில், அந்த மாவீரன் வாழ்ந்த மண்ணில், அந்த மாவீரன் காலடி தடம் பதித்த மண்ணில், அந்த மாவீரன் ரத்தம் சிந்திய மண்ணில் நாம் சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை. சாதாரணமாக பயப்படுத்தினால், பயமுறுத்தினால் பின்வாங்கி ஓடுகிற ஒரு சராசரியான அரசியல்வாதியாக முருகேசன் வாழவில்லை. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பதவி என்பது பெரிய அதிகாரம் படைத்த பதவி அல்ல. ஒரு எம்எல்ஏ, எம்பி அல்லது அமைச்சர் போன்ற அதிகாரம் படைத்த பதவிக்காக அவன் ஆசைப்படவில்லை. எங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட தொகுதி, எங்களில் யாரேனும் ஒருவன் அதிலே அந்த நாற்காலியிலே போய் அமர வேண்டும். அதை சாதி வெறியர்கள் அறியாமல், அரசியல் அறியாமையால் தடுக்க பார்க்கிறார்கள் என்கிற போது தலையை அறுத்தறிவோம் என்று எச்சரிக்கிறார்கள் என்கிற போது அதை நான் எதிர்கொள்ள தயார் என்று எதிர்கொண்ட ஒரு மாவீரன் தான் மேலவளவு முருகேசன்.
என்னை தேடி மதுரை தல்லாகுளத்தில் நான் தங்கியிருந்த போது என் அறைக்கு வந்த முருகேசனை பார்த்து நான் கேட்டேன், ஏன் நீங்க வந்து ரிஸ்க் எடுக்கிறீங்க? சாதி வெறியர்கள் இப்படி அச்சுறுத்துகிற போது கொஞ்சம் நிதானமாக இதை கையாளலாமே. அதிகாரிகளிடம் முறையிட்டு விட்டு நீங்கள் பொறுமை காக்கலாம், விண்ணப்பம் செய்ய வேண்டாம் என்று நான் அவரிடத்திலே சொன்னபோது ரொம்ப சாதாரணமா சொன்னார், அண்ணா அப்படி வெட்டினா வெட்டுட்டு நான் நிக்கிறேன், உங்க சப்போர்ட் வேணும். அப்படியே அந்த காட்சி இன்னும் என் கண் முன்னால் நிழலாடி கொண்டிருக்கிறது. உங்க சப்போர்ட் வேணும். அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலில் ஈடுபட வேண்டாம் என்று நிலைப்பாட்டை எடுத்திருந்த நேரம் அது. அதுதான் முக்கியம். நமக்கு எலெக்ஷன் வேண்டாம், தேர்தலில் நிற்க வேண்டாம், ஓட்டு போட வேண்டாம், ஓட்டுக்காக மக்கள்கிட்ட போய் நாம வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டாம். அம்பேத்கர் பாதையில, பெரியார் பாதையில நம்மால் ஆன தொண்டு செய்வோம். இதுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருந்தது. வேற எந்த முனைப்பும் நம்மிடத்திலே இல்லை, முயற்சியும் இல்லை, வேட்கையும் இல்லை.